கவிஞன் யானோர் காலக்கணிதம். கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம். பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதென் தொழில். இவை தவறாயின் எதிர்ப்பதென் வேலை. ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. செல்வர்தங் கையில் சிறைப்பட மாட்டேன். பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். பாசம் மிகுத்தேன், பற்றுதல் மிகுத்தேன். ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன். இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன். வாய்ப்புறத் தேனை ஊர்ப்புறம் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்குமூலங்கள். இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடுமேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்லன். மாற்றம் எனது மானிட தத்துவம். மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை.
தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சயப் பாத்திரம். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க. உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம், நானே முடிவு. நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம்.